வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியானது ஆவடி சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. அலைக்கடலென கூடிய மக்களிடையே அவர் எழுச்சி உரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், பிரசித்தி பெற்ற திருவேற்காடு கருமாரியம்மன் வாழும் ஆவடி சட்டமன்ற தொகுதியில் பெரும் எழுச்சியோடு பொதுமக்கள் சூழ ஒரு மாநாடு போல சிறப்பாக நடைபெற்றதில் பெரும் மகிழ்ச்சி. நம் எல்லோரையும் காக்கும் ஆதி சக்தியாக அன்னை கருமாரி விளங்குகிறாள். ஆனால் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கோவில் அவல நிலையில் உள்ளது. எப்படி பகுதி நேர ஆசிரியர் தற்காலிக செவிலியர்கள் நியமிப்பார்களோ அதுபோல கோவில் நிர்வாகம் தற்காலிக அர்ச்சகரை நியமித்து அவர் நேற்று அம்மன் கழுத்தில் இருக்கும் 8 சவரன் நகையை திருடி பிடிபட்டிருக்கிறார். கண்காணிப்பு கேமரா இருக்கும் காரணத்தினால் அவர் பிடிபட்டார். பழனி கோவில் தேவஸ்தான நிர்வாக கடையில் காலாவதியான பிரசாதத்தை பக்தர்களுக்கு விற்பனை செய்துள்ளார்கள். திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்கள் காணிக்கையாக கொடுத்த 5309 பசுமாடுகளை காணவில்லை. தமிழகம் முழுவதும் கோவில்களுக்கு சொந்தமான 2 லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் காணவில்லை. கோவில் உண்டியலில் பக்தர்கள் போடும் காணிக்கை அறநிலையத்துறை அதிகாரிகளின் கேளிக்கைக்கு செலவாகிறதே தவிர ஆன்மீக மேம்பாட்டிற்கு இல்லை. இதனால்தான் பாஜக ஆட்சிக்கு வந்ததும் அறநிலையத்துறை கலைக்கப்படும் என்று மீண்டும் மீண்டும் கூறுகிறோம். கடந்த 1961ஆம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் முயற்சியால் ஆவடிக்கு கொண்டு வரப்பட்டதுதான் ஆவடி இராணுவ தொழிற்சாலை. காங்கிரஸ் ஆட்சியில் பாதுகாப்பு தொடர்பான தளவாடங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வந்தன. நமது பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் பெரும் பலனடைவது இங்குள்ள தொழிற்சாலையும் இங்குள்ள பணியாளர்களும் தான். கடந்த 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இராணுவத்தின் தேவைக்கு சென்னை ஆவடி இராணுவ தொழிற்சாலைக்கு அர்ஜுன் ரக டேங்குகள் தயாரிக்க 7523 கோடி ரூபாய் மதிப்பிலான ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆவடி இராணுவ தொழிற்சாலை புத்துயிர் பெற்றுள்ளது. ஆவடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் ஆவடி நாசர் அவர்கள் வாய்க்கோளாறு அமைச்சர் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டவர். ஆனால் தற்போதைய பால்வளத்துறை அமைச்சருக்கு ஆவடி நாசரே பரவாயில்லை என்று மக்கள் கூறுகின்றனர். அதிகபட்சம் கட்சிக்காரர்களை கல்லால் அடிப்பார். பலமுறை பால் மற்றும் பால் பொருட்களின் விலையை ஏற்றி அதற்கு மத்திய அரசு மீது பழியை போட முயற்சிப்பார். திருவள்ளூர் மாவட்டத்தில் இவருக்கு சம்பந்தமே இல்லாத துறையிலும் கமிஷன் வாங்குவார். திமுகவில் மற்றவர்கள் செய்யாததை ஒன்றும் இவர் செய்துவிடவில்லை. கூட்டமாகச் சேர்ந்து கொள்ளையடிக்கத்தானே திமுக என்ற கட்சியை நடத்துகின்றனர். ஆவடி நாசரையும் உடனடியாக துறையில்லாத அமைச்சராக திமுக அறிவிக்க வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் கக்கன், லூர்தம்மா, பிரான்சிஸ், பரமேஸ்வரன், சி. சுப்பிரமணியம் என கரைபடாத கரங்களுக்கு சொந்தமானவர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். இளைஞர்களுக்கு முன் உதாரணமாக இருந்தார்கள். ஆனால் இன்று ஒரு அமைச்சரையாவது முன்னுதாரணமாக எடுக்க முடியுமா? உதயநிதியைப் போல தங்கள் குழந்தை வரவேண்டுமென்று எந்த பெற்றோராவது விரும்புவார்களா?
திமுகவின் ஒட்டுண்ணியாக இருக்கும் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு KS அழகிரி காங்கிரஸ் தனியாக நின்றால் தமிழகத்தில் 12 இடங்கள் வெற்றி பெறுவோம் என்கின்றார். தனியாக நின்றால் இந்தியா முழுவதுமே 12 இடங்கள் வாங்க மாட்டார்கள். விசிக தலைவர் திருமாவளவன் 6 மாதம் முன்பு வரை கருவறைக்குள் பிராமணர் அல்லாதவர்கள் நுழைய வேண்டும் என்றார். தற்போது பிராமணர் அல்லாத நமது பிரதமர் மோடி அவர்கள் அயோத்தி ராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை செய்தபோது அது தவறு என்கிறார். ஏழைகளுக்கான கட்சி என்று கூறிக்கொள்ளும் கம்யூனிஸ்டுகள் ஊழல் வழக்கில் தண்டனை பெற்ற பொன்முடிக்காக நீதிபதிகளை குற்றம் சொல்கின்றனர். பச்சோந்தியை விட வேகமாக நிறம் மாறுபவர்கள் திமுகவின் கூட்டணி கட்சிகள். திமுகவின் பங்காளி கட்சி முன்னாள் அமைச்சர் ஒருவர் அண்ணாமலை லேகியம் விற்கிறார் என்றார். ஆமாம், நான் விற்கும் லேகியம் உண்டால் ஊழல் இருக்காது, லஞ்சம் இருக்காது, நிர்வாக சீர்கேடு இருக்காது, குடும்ப அரசியல் இருக்காது. இவை அனைத்தும் செய்து கொண்டிருக்கும் பங்காளி கட்சிகளை அழிக்கவே தமிழகத்தில் பாஜக இருக்கிறது. மக்களுக்காக திராவிட அரசியலின் விஷத்தை விழுங்க பாஜக தயாராக இருக்கிறது. தேர்தல் கருத்து கணிப்பில் தமிழகத்தில் பாஜகவுக்கு 20% வாக்குகளுக்கு மேல் கிடைக்கும். பங்காளி கட்சியை பின்தள்ளி இரண்டாம் இடம் பிடிக்கும் என்கின்றனர். தமிழகத்தில் மக்கள் ஆதரவோடு பாஜக 30% வாக்குகள் பெற்று நமது பிரதமர் கரங்களை வலுப்படுத்த தமிழகத்திலிருந்து பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பும் என்பது உறுதி என்றும் அவர் பேசினார். நாகாலாந்து பிரிவினைவாதிகளை அடக்கி ஜனநாயக வழியில் கொண்டு வந்த மாண்புமிகு ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் நேர்மையான துணைவேந்தர் நியமனம் உள்ளிட்ட பல்கலைக்கழக நிர்வாகத்தில் ஊழல் செய்யவிடாமல் திமுகவை தடுப்பதால் அவரை தரக்குறைவாக விமர்சிப்பதையே திமுகவினர் வேலையாக வைத்திருக்கின்றனர். அதன் பெயரில் வடக்கு தெற்கு பிரிவினையை மறுபடியும் தூண்டுகிறது திமுக. கடந்த ஒரு ஆண்டில் திருப்பூரில் இருந்து 60,000 பேர் உத்தரப்பிரதேசத்திற்கே சென்று விட்டார்கள். உத்தரப்பிரதேசம் வளர்கிறது. இந்தியாவில் இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழகத்தை மூன்றாவது இடத்திற்கு பின்னுக்கு தள்ளி முன்னேறியிருக்கிறது. வடக்கு தெற்கு பிரிவினை வாதத்தை வளரவிடக்கூடாது. நமது நாடு ஒரே நாடு, உன்னத நாடு. அனைத்து மாநிலங்களும் மும்மொழி கொள்கையை பின்பற்றும் போது தமிழக அரசு பள்ளி மாணவர்களை மட்டும் வஞ்சிக்கிறது திமுக. திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில் மும்மொழிகள் கற்பிக்கப்படுகின்றன. அரசு பள்ளி மாணவர்களுக்கான வாய்ப்பை மறுக்க திமுகவுக்கு என்ன உரிமை இருக்கிறது? சென்னை மாநகரம் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் உருவானதாக இருந்தும் இன்றும் மழை வந்தால் தவிக்கிறது. பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் போது சென்னையை மீள்கட்டமைத்து சரி செய்வோம். திராவிட கட்சிகளால் இன்னும் 500 ஆண்டுகள் ஆனாலும் சென்னையை மீட்க முடியாது. அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றும் தெரியாது. தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்ததும் சாலைகள், கால்வாய்கள், பக்கிங்காம் கால்வாய், கூவம் நதி, புதிய குளங்கள் என அனைத்தையும் சீரமைத்து மழை வெள்ளத்தால் சென்னை எப்போதும் பாதிக்கப்படாமல் மீட்டமைப்போம். இயற்கை பொருட்களை பயன்படுத்தி வீடு கட்டுபவர்களுக்கு மானியம் வழங்குவோம். மாநிலத்தின் தலைநகரத்தை முறையாக பராமரிப்பது குறித்து ஒன்றும் தெரியாத திராவிட கட்சிகளை அடியோடு ஒழிக்க வேண்டும். ரஷ்யாவின் விஞ்ஞான வளர்ச்சி குறித்து சிறு வயதில் வியந்திருக்கிறோம். இன்று உலக நாடுகளில் முதலாவதாக நிலவின் தென் துருவ பகுதிக்கு சந்திராயன் விண்கலத்தை வெற்றிகரமாக அனுப்பி சாதித்து இருக்கிறோம்.
அதே நாளில் ரஷ்யா அனுப்பிய விண்கலம் செயலிழந்து போனது. நமது நாட்டின் விஞ்ஞானம் பல மடங்கு முன்னேறி இருக்கிறது. நாளை நமது நாட்டில் இருந்து ஒரு குழந்தை நோபல் பரிசு வாங்கும் போது சந்திராயனும் நமது பிரதமர் மோடி அவர்களும்.